நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் தோழி, சொல்லுங்க.
இன்னைக்கு rajinikanth அவர்கள் சமீபத்துல ஒரு பாரத சேவா அப்படின்ற ஒரு எக்ஸிபிஷனை வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழாவையொட்டி rajinikanth அவர்கள் காணொலி மூலமா அவருடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. latha rajinikanth அவர்கள் பிரஸ் மீட்டே வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது மாடர்னைசேஷன், வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி இந்தியர்கள் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இளைஞர்களுக்கு நாட்டினுடைய இங்க என்னென்ன தன்மை இருந்தது, நம்ம நாட்டுக்கான கலாச்சாரங்கள் என்ன அப்படின்றது தெரியாமையே போயிட்டு இருக்கு. வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு நினைச்சு அறிவியல் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க மேம்? இந்த ஒரு கருத்து பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
எந்த கான்டெக்ட்ல அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பாரத சேவா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து திருமதி latha rajinikanth அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதாவது தயா ஃபவுண்டேஷனோட சேர்ந்து பில்டிங் அ ஸ்ட்ராங் கம்யூனிட்டி, அதுதான் வந்து அந்த பாரத சேவாவுடைய டேக்லைன். ஆக்சுவலா அவங்க கொடுத்த பிரஸ் மீட்ல வந்து ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கு அவங்க பேசுறது. அவங்க வந்து சொல்றாங்க, நம்ம பாரம்பரிய கலாச்சாரம் குலத்தொழில்கள்லாம் வந்து காணாம போயிட்டே இருக்கு, அதெல்லாம் நாம மீட்டு கொண்டு வரணும், கடைசி தலைமுறையா சில தொழில்கள்ல போயிடுவாங்களோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்க பேசுறாங்க. ஆனா அந்த ஃபங்க்ஷனுடைய லான்ச் வீடியோ வந்து மொத்தம் 45 மினிட்ஸ் லான்ச் வீடியோ யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லாவே வந்து அது எப்படி ஒரு சங்கிகளோட கூட்டமா இருந்தது அப்படிங்கிறது மேடையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்களை வச்சு நீங்க வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதுல வந்து பாரத சேவா அப்படின்னு போட்டு டேக் லைனை வந்து பில்டிங் அ ஸ்ட்ராங் கம்யூனிட்டி அப்படின்னு போடுறாங்க. என்ன கம்யூனிட்டியை ஸ்ட்ராங் படுத்த போறாங்க அப்படிங்கிற சூக்ஷ்மம் வந்து அந்த மேடையில பேசினவர் வந்து வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. அவர் அந்த முக்கியமான ஒரு விஐபி, அவங்களுக்கு அவர் ரொம்ப விஐபி. அவர் வந்து ஒரு 6 சங்கல்பத்தை சொல்றாரு. இந்த பாரத சேவா அப்படிங்கிற இந்த சங்கல்பம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க இல்லையா, இது எப்படி வந்து சமூகத்தை ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி எப்படி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு 6 முக்கியமான சங்கல்பங்களை சொல்றாரு.
ம்
அதுல முதல் சங்கல்பம் என்னன்னா, வேத மந்திரங்கள் ஒழிக்கிற இடத்துலதான் வந்து சுபீக்ஷம் இருக்கும், நல்லது நடக்கும். அதனால எந்நேரமும் இப்ப இந்த ஃபங்க்ஷன்ல கூட வேத மந்திரங்கள் ஒழிச்சதுனால அக்ஷய திருதியில இந்த ஃபங்க்ஷனை நம்ம செய்யறதுனாலதான் இது இவ்வளவு சுபீக்ஷமாக இருக்கு. அப்போ அந்த வேத மந்திரங்களை நாம பாதுகாக்கணும். இந்த வேத மந்திரங்களை வெறும் சோசியல் மீடியால ஏத்தியோ இல்ல வந்து இது பண்ணியோ நம்ம வந்து டிஜிட்டைஸ் பண்ணியோ நம்மளை இதை பாதுகாக்க முடியாது. அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த வேத மந்திரங்களை நாம கத்து கொடுக்கணும். அப்படி வேத மந்திரங்களை கத்துக்கிட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய ஒரு சமூகத்தை நாம உருவாக்கணும் அப்படின்னு முதல் சங்கல்பம் பேசுறாரு. அதுக்காக வேத பாடசாலைகள் எங்கெல்லாம் இருக்கோ, குருகுலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி கண்டுபிடிச்சு அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அவங்களுக்கு வேதம் கத்துக்கிறதுக்கு தேவையான சகல வசதிகளையும் நாம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சங்கல்பம் நம்பர் 1. சங்கல்பம் நம்பர் 2 என்ன சொல்றாருன்னா, கோவில்கள் தான் பவர் சென்டர்ஸ். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிராமமே இல்ல ஒரு நகரமோ ஒரு கோவிலை சுத்தி தான் அமைஞ்சிருக்கும். அந்த நகரத்துடைய கிராமத்துடைய பொருளாதாரமே அந்த கோவிலை நம்பிதான் இருக்கும். அப்போ கோவில் தான் எக்கனாமிக் அண்ட் பவர் சென்டர்ஸ். இன்னைக்கு கோவிலுக்கு வரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை கணிசமா குறைஞ்சிடுது. அதனால நமக்கு நம்மளுடைய பவர் சென்டர், நம்மளுடைய எக்கனாமிக் சென்டர் நம்ம கையை விட்டு போகுது. அதனால கோவில்களை நம்ம பலப்படுத்தணும். அதற்கு கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய லெவல்ல வந்து நாம உயர்த்தணும், இமான்சிபேட் பண்ணணும் அப்படின்னு பேசுறாரு. வேதம் கத்துட்டு நேரா கோவிலுக்கு அர்ச்சனை பண்ண வராங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது பேசுறாரு.
ம்.
மூணாவது என்ன மேம்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுமாடு. பசுமாடு கோமாதா தான் வந்து இன்னைக்கு உலகத்தையே வந்து கட்டி காப்பாத்துது. அதுதான் வந்து தலைவர் வந்து அண்ணாமலை படத்துல கூட சொல்லி இருக்கிறாரு. ஒரு பால் ஒரு பசுமாடை வச்சுதான் அசோக்க வீழ்த்தி அவர் போய் அண்ணாமலையா உட்கார்ந்தாரு. அதனால பசுமாடை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோஷாலைகளையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு பேசுறாரு. நாலாவது சங்கல்பம் என்ன பேசுறாரு பாத்தீங்கன்னா, நாட்டுல நெகட்டிவிட்டி ஜாஸ்தி ஆயிடுது. முன்னெல்லாம் ஹரிகதா கேட்பாங்க, கதா காலட்சேபம் கேட்பாங்க, இதெல்லாம் இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு யாரும் இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. சோசியல் மீடியாலயும் வெறுப்பும் வன்மமும் தான் வருது. பிரேயர் அப்படிங்கிற ஒரு விஷயமே காணாம போயிடுது. சாமி கும்பிடுறது அப்படிங்கிற கலாச்சாரமே இன்னைக்கு மொத்தமா மாறிக்கிட்டு இருக்கு. அதனால நிறைய சாமி கும்பிடுற கலாச்சாரத்தை நாம ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆறாவதா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த வேர் அப்படிங்கிறது வேதம். நாம எந்த பின்னணியில இருந்து வரோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நாம வெவ்வேறு வேர்களாக இருக்கலாம், ஆனா நம்மளுடைய நாம வெவ்வேறு கிளைகளாக இருக்கலாம், ஆனா நம்மளுடைய ஆணி வேர் அப்படிங்கிறது வேதம் அப்படின்னு இன்டைரக்டா இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு இந்த சங்கிக பேசுவாங்க இல்லையா, இதையே வேற வருஷம்ல சொல்றாரு.
ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஏழாவதா அவர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாத்தையும் நாம காப்பாத்தணும்னா அதற்கு நம்ம பாரம்பரியத்தை நம்ம கலாச்சாரத்துல முதல்ல காப்பாத்தணும். அதை காப்பாத்தி அடுத்த தலைமுறைகளுக்கு நாம கடத்தணும். எப்படி எல்லாம் செஞ்சாதான் இவங்களோட பாரத் சேவா மூலமா பில்டிங் அ ஸ்ட்ராங் கம்யூனிட்டி அப்படின்னு பேசுறாங்க. எந்த கம்யூனிட்டியை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னு பேசுறாங்கிறது நான் சொல்ற இந்த மேல சொன்ன இந்த 6 சங்கல்பங்கள்ல உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இது எந்த அளவுக்கு வந்து ஒரு hindutva வர்ஷன் அப்படிங்கிறதுக்கு இரண்டே விஷயங்கள் சொல்றேன். அந்த மேடையில முக்கியமான விஐபி மாதிரி அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு உட்கார வச்சிருந்தாங்க. மத்தவங்க எல்லாருமே அங்க இருந்தவர்கள், மேடையில இருந்தவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர்னா அங்க சீஃப் கெஸ்டா உட்கார்ந்திருந்த அர்ஜுன் சம்பத் தான். மத்த எல்லாரையும் பேச விட்டாங்க, அர்ஜுன் சம்பத்தை பேச விடல. மத்த எல்லாருக்கும் மரியாதை பண்ணாங்க, அர்ஜுன் சம்பத்துக்கு மரியாதை பண்ணல. இதெல்லாம் நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சு பேசுனதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் latha rajinikanth சொல்றாங்க, விவசாயிகளை நாங்க மேடைக்கு கூப்பிடுறோம், இவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து சீட்ஸ் எல்லாம் கொடுத்து இவங்களுடைய விவசாயத்தை மேம்படுத்த நாங்க ரொம்ப உதவி பண்ணிருக்கோம். அவள்லாம் இங்க இருக்கக்கூடிய பெரியவாளோட கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறா, அவளோட போட்டோ எடுத்துக்கணும்னு நினைக்கிறா, அதுக்காக இவாளெல்லாம் மேடையில கூப்பிடுறோம் அப்படின்னு மேடையில கூப்பிட்டுட்டு அதே மேடையில மைக்ல latha rajinikanth என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த ஏழை விவசாய மக்கள் கிட்ட வேர்வை சிந்தி இங்க மண்ணுல உழைச்சு நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு பருக்கைக்கும் இன்னைக்கு நாம அவங்களுக்கு நன்றி சொன்னோம். அந்த விவசாயிகளை பார்த்து latha rajinikanth என்ன தெரியுமா சொல்றாங்க, செத்த அவ மேல எல்லாம் படாம நின்னு போட்டோ எடுத்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இவங்க என்ன அஜெண்டாவை கையில தூக்கிட்டு வராங்க அப்படிங்கறத நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இதெல்லாத்தையும் பேசல அவங்க, இதெல்லாத்தையும் மேடையில லான்ச் பேசிட்டாங்க.
மேம்
ஆனா பிரஸுக்கு கொடுக்கிற மீட்டிங்ல மட்டும் என்னமோ மற்ற சமூகங்களை இவங்க கூட முன்னேற்ற போற மாதிரியும் நம்ம கலாச்சாரத்தை பாரம்பரியத்தை முன்னேற்ற போற மாதிரியும் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படிங்கிறது வெறும் பார்ப்பன ஆரிய கலாச்சாரம் மட்டும்தான். மத்த சமூகங்கள் இருக்கு, அவங்களுக்கு ஒரு பின்னணி இருக்கு, அவங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இதெல்லாம் இந்த கூட்டத்து கண்ணுக்கு தெரியாது, அதை பத்தி அவங்களுக்கு கவலையும் கிடையாது.
இப்போ latha rajinikanth அவர்கள் வந்து இன்டர்வியூல பேசும்போதே வந்து சொல்லியிருப்பாங்க, இப்போ ஒவ்வொரு மாவட்டம், இப்போ தமிழ்நாட்டை தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சரி ஒவ்வொரு பகுதிக்குமே வந்து ஒரு தனித்தன்மை இருக்கும். இப்போ திண்டுக்கலுக்கு பூட்டு அப்படின்ற மாதிரி அதுவே வந்து இறுதியா மாறிடக்கூடாது. இப்ப வெளிநாட்டுல இருந்து நம்ம ஊருக்கு வந்து அதை வாங்குறதுக்குன்னு வராங்க, அப்போ அதை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, அது நம்மளுடைய கடமை அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அது வந்து இன்னொரு இதை சிம்பாலிஃபிக்கா எப்படி போகுதுன்னா, ஒரு சமூகத்தினர் வந்து ஒரு வேலையை செய்யறாங்கன்னா அந்த சமூகத்தினர் அந்த வேலையை செஞ்சா மட்டும்தான் அது திறம்பட ரொம்பவே நல்லா அமையும். மத்த சமூகத்தினர் வந்து அதே வேலையை வந்து செய்யும் போது அவங்க கிட்ட இருந்து அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து இவங்க கிட்ட வராது அப்படின்றத தானே சொல்ல வராங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கருத்துமே வந்து முன்வைக்கப்படுது இது மூலமா. அப்படிதான் இருக்கும்.
இன்டைரக்டா விஸ்வகர்மா திட்டத்தை தானே ப்ரமோட் பண்றாங்க, இன்டைரக்டா அதை தானே சொல்றாங்க, குலத்தொழில தானே ப்ரொமோட் பண்றாங்க.
அதனாலதான் இந்த
ஒருத்தர் ஆர்வத்தோட ஒரு தொழிலை கத்துக்கிறது அப்படிங்கிறது வேற. நீங்க பரம்பரை பரம்பரையா அந்த தொழிலை தான் செய்யறீங்க, நீங்க அந்த தொழிலை தான் செய்யணும் அப்படின்னு இவங்க சொல்றது வந்து அது வேற. ஏன் எல்லா குடும்பத்துல பிறந்த குழந்தைகளுக்கும் கனவு இருக்காதா? ஒரு பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பிறந்த ஒரு குழந்தை ஏன் டாக்டர் ஆகக்கூடாதா, இன்ஜினியர் ஆகக்கூடாதா, இந்த நாட்டோட பிரதமர் ஆகக்கூடாதா, ஒரு தலைவரா வரக்கூடாதா?
அதுதான் மேம், இப்போ
அப்போ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி பேசுறது இல்ல.
ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள்
நீங்க
அந்த குடும்பத்துல இருந்து செய்யக்கூடிய அந்த தொழில் வந்து
நீங்க பின்பற்றுகிறீர்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்றீங்கல்ல, அடுத்தவனுக்கு அட்வைஸ். இதே தானே modi சொன்னாருங்க, மனித மலம் அள்ளக்கூடியவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றது சீன் போட்டாரு. போட்டுட்டு என்ன சொன்னாரு, மனித மனம் அள்ளுறது வந்து தெய்வத்துக்கு நீங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்னு சொன்னாரு modi.
சரி, தெய்வத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டுனா அதை நீங்க செஞ்சுட்டு போங்களேன். ஏன் அந்த குறிப்பிட்ட சமூகம் தான் செய்யணும்னு சொல்றீங்க நீங்க? அவங்க டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், அவங்க போய் ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோவில்ல போய் கர்ப்பகிரகத்துல நின்னு அர்ச்சனை பண்ணட்டும். கடவுள் எல்லாரையும் சமமா பாக்குறாங்கன்னா அவங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டா அந்த கடவுள் ஏத்துக்காதா? தெய்வத்துக்கு செய்யற சேவை தானே அது. நீங்க இறங்கி மலம் அள்ள வேண்டியது தானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் அடுத்தவங்களை வற்புறுத்துறீங்க? ஏன் அடுத்தவங்களுக்கு வந்து கலாச்சார கிளாஸ் எடுக்கிறீங்க? இதுல இருந்தே உங்க இரட்டை நிலைப்பாடு தெரியுது இல்ல? காப்பாத்தணும்னா ஒரு தொழிலை காப்பாத்தணும், ஒரு தொழிலை வந்து ஒரு பாரம்பரியத்தை காப்பாத்தணும்னா அதுக்கு எத்தனையோ வழி. இன்னைக்கு அகழ்வாராய்ச்சி பண்ணி நம்ம 3500 வருஷத்துக்கு முன்னால இரும்பின் பயன்பாட்டை அறிந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம். ஒன்றிய அரசை சேர்ந்த யாராவது ஒருத்தராவது இதை அப்ரிஷியேட் பண்ணாங்களா? இது சம்பந்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரியாவது பார்லிமெண்ட்ல போட்டாங்களா ஒன்றிய அரசுல?
ம்.
இதுதான் நீங்க வந்து தமிழரையும் தமிழர் பாரம்பரியத்தையும் தமிழர் கலாச்சாரத்தையும் காப்பாத்துற லட்சணமா? ஒரு மார்க்கெட்டை வச்சு ஒரு 4 பொருட்களை இல்லைங்க, ஒரு மார்க்கெட் வச்சு ஒரு 4 பொருள் வித்ததுனால நீங்க எப்படி கலாச்சாரத்தை காப்பாத்த போறீங்க?
அதான் மேம், ஒரு சமூகம் அந்த குடும்பமா
அத வந்து இதுலயே பண்ணிடுறாங்களே,
அதுதான் வந்து ப்ரமோட் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்றதா?
அதுக்கு தாங்க சந்தையெல்லாம் இருக்கேங்க. சந்தையில வந்து அவங்க என்ன நீங்க என்ன ஸ்பெஷலா என்ன ப்ரொமோட் பண்றீங்க?
அதுதான் மேம், இப்போ ஒரு சமூகம் வந்து
நீங்க என்ன ஸ்பெஷலா ப்ரொமோட் பண்றீங்க?
சந்தையில எல்லாம் இப்ப இருக்கிறது இல்ல. அதெல்லாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு தெரியறது இல்ல.
எல்லாம் இருக்கத்தாங்க செய்யுது, எல்லாம் இருக்கத்தாங்க செய்யுது.
மேலும் ஒரு
மேட்டி மைத்தனம் இருக்கிறவங்க, ஏசி ரூம்லயே குழுக்குழுன்னு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான். நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எல்லா இடத்துலயும் நடக்கும்.
அந்த சமூகம் ஒரு வேலை செய்யறாங்கன்னா, இப்போ ஒரு பானை பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு பாய் நெய்யற வேலையா இருக்கட்டும், இல்ல பூ கட்டுறதா இருக்கட்டும், இதே வந்து ஒரு சமூகம்ன்றதை தாண்டி யார் அதை வந்து செய்யறாங்களோ அவங்க செஞ்சாதான் அந்த பர்ஃபெக்ஷன் கிடைக்கும். மத்தவங்க செய்யும் பொழுது அந்த பர்ஃபெக்ஷன் குறைபாடு இருக்கும், அது அந்த அளவுக்கு போகாதுன்ற ஒரு
ஏங்க பிராக்டிஸ், நான் என்ன சொல்றேன், பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட்னு சொல்றோங்க. பழக பழகதாங்க ஒரு விஷயத்துல வந்து நிபுணத்துவம் வரும்.
ம்.
அது அவங்களுக்கு பழக்கம், அதனால அவங்களே அதை செய்யட்டும்னு சொல்றது இல்ல புத்திசாலித்தனம்.
ம்.
உங்களுக்கு ஒரு விஷயம் உண்மையிலே செய்யணும்னு தோணுது, ஒரு பானை செய்யணும்னு தோணுதுன்னா போய் கத்துக்குங்க, அதுக்காக கஷ்டப்படுங்க.
ம்.
கஷ்டப்படாம எதுவுமே வராது. பரம்பரை பரம்பரையா ஒரு விஷயத்த செய்யறதுனால அவங்களுக்கு அதுல நிபுணத்துவம் இருக்குங்கிறதுக்காக அவங்க அதையே தான் செய்யணும்னு எந்த விதியுமே கிடையாது. ஏன் அவங்க படிச்சு அடுத்த நிலைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்க கூடாதா? இது எல்லாமே இந்த மனு தர்மத்துல சொன்ன இந்த ஏரார்கிய மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ரக்சரை, அந்த சோசியல் ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு விஷயம் தான்.
ம்.
அதை தெளிவா புரிஞ்சுக்கங்க.
இப்போ ஒரு வேலை வந்து இருக்குன்னா அந்த வேலையை வந்து இழிவா நினைக்கிறதுனாலதான் வந்து மனு தர்மமோ இல்ல இந்த மாதிரி விஸ்வகர்மா திட்டத்தெல்லாம் வந்து எதிர்ப்புக்கு காரணமே. இப்போ ஒரு பானை நெய்றவரா இருக்கட்டும், இல்ல மலம் அள்றவரா இருக்கட்டும், இந்த மாதிரியான தொழில்களை வந்து இழிவா நினைக்கிற எண்ணம் தான் தவறு. மத்தபடி அதை ஒருத்தங்க செய்யறது வந்து தவறு கிடையாது.
யாருமே எந்த தொழிலுமே இழிவு கிடையாது, எந்த தொழிலுமே இழிவு கிடையாது.
இப்ப ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் ஆனா இழிவா நினைக்கிறது தவறுனா அந்த எண்ணத்தை தானே மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்களே.
யாரையும் இழிவா நினைக்கல, இழிவா யாரு நினைக்கிறாங்க?
எந்த தொழிலுமே இழிவு கிடையாது. நான் விருப்பப்பட்டு இதை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த சுயமரியாதையோட நீங்க விருப்பப்பட்டு செய்யக்கூடிய ஒரு தொழிலை யாருமே இழிவுபடுத்த முடியாது, யாருமே இழிவா பேச முடியாது. ஆனா நீ இந்த இதுல பிறந்துட்ட, நீ இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்றதுதான் தவறுன்னு சொல்ற, அது தவறு.
மேம், இப்ப ஃபாரின்ல எல்லாம் வந்து
அதைத்தானே
ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இந்த மாதிரி சாதி அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னாலும் ஒரு ஃபேமிலி வந்து இந்த ஒர்க் பண்றாங்கன்னா அடுத்ததா அந்த ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்றாங்க. அதை வந்து யாரும் இழிவா பாக்குறது இல்ல. இங்க இழிவா பாக்குறதா பிரச்சனையே தவிர மத்தபடி இது சாதி வகையா படுத்தி இது இழிவா பாக்குறதா பிரச்சனை இல்லைன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது.
இல்லை.
இது ஒரு அந்த ஒரு கலையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு டூலே இங்க மிஸ் ஆகுது இந்த ஒரு விஷயம்னால அப்படின்றாங்களே.
இல்ல, கலையை நீங்க காப்பாத்தணும், பாரம்பரியத்தை நீங்க காப்பாத்தணும்னா அதுக்கு 1000 வேலை, அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. பட் ஆனா இது வந்து நீங்க என்ன சொல்றீங்க, யாருமே நான் ஒரு அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எந்த ஒரு தொழிலையுமே யாருமே இழிவா பார்க்கல. ஆனா ஒரு குடும்பம் ஒரு தொழில் செய்யுது அப்படின்னா அந்த தொழில் மூலமாக அந்த குடும்பத்துக்கு அடுத்த பொருளாதார நிலைக்கு அடுத்த தட்டுக்கு போறதுக்கான ஒரு வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வழியும் இருக்கணும். மன நிறைவு அப்படிங்கிறத தாண்டி அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழல்ல அதுவும் முக்கியமாக இருக்குல்ல. இன்னார் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிறது தானே. காலங்காலமா இதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சோசியல் ஹைரார்கி, ஒரு ஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி, ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி, இவன் தலையில இருந்து பிறந்தவன் அவன் இதைத்தான் செய்யணும், இவன் தோல்ல இருந்து பிறந்தவன் இவன் இதைத்தான் செய்யணும், இவன் தொடையில இருந்து பிறந்தவன் இதைத்தான் செய்யணும், அவன் கால்ல இருந்து பிறந்தவன் இவன் தொட்டாலே தீட்டு அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? இத காலங்காலமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சப்கான்சியஸா நீங்க கடத்திட்டு வரீங்க. யாரும் வெளிப்படையாக இந்த வேற்றத்தாழ்வுகளை, இப்படிப்பட்ட வேற்றுமைகளை காட்டணும், இப்படிப்பட்ட ஒழுக்குமுறை காட்டணும் யாரும் ஓப்பனா பேசுறது இல்லைங்க. ஆனா தலைமுறை தலைமுறை தாண்டி இது கடத்தப்படுது இல்ல. சப்கான்சியஸா எப்படி கடத்துறாங்க? ஒரு இது போன்ற ஒரு
இது இன்டைரக்டா வந்து modi அவர்கள்
இருங்க நான் முடிச்சிடுறேன். இப்படிப்பட்ட ஒரு ஹைரார்கி, இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, இதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த காலகட்டத்துல 2000 3000 வருஷத்துக்கு முன்னால இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை வச்சு இதை வந்து அன்னைக்கு சமூகத்துல ஆதிக்க நிலைமையில இருந்தவங்க இப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இதை நீங்க பின்பற்றியே தீர வேண்டும், இதை பின்பற்றலைன்னா அதற்கான கடுமையான தண்டனைகளை வச்சு மக்களை அச்சுறுத்தி சப்கான்சியஸா மைண்டுக்குள்ள திணிச்சுட்டாங்க. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எத்தனை பேருக்கு தெரியாமலேயே எத்தனை பேர் இதை வந்து பிராக்டிஸ் பண்றாங்க, இதை ப்ராபகேட் பண்றாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ அர்ஜுன் அந்த மேடையில அர்ஜுன் சம்பத் உட்கார்ந்து இருக்கிறாரு. கொஞ்சமாவது சுயமரியாதை இருந்ததுன்னா அந்த மேடையில அவர் உட்கார்ந்து இருக்க மாட்டாரு. ஆனா அந்த மேடையில உட்கார்ந்து இவங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் பல்ல இழிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அப்ப அதை உணர்ந்து செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இடைநிலை சமூகங்கள் உணராமலேயே இது போன்ற ஒடுக்குமுறைகளுக்கு துணை போகிறார்கள். இவங்களை ஒரு கருவியா அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தா மேடை மேல அவன் மேல படாம நின்னு போட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டா என்னங்க குத்தம்? பட்டா என்ன ஆயிட போகுது?
இதைத்தானே காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
latha rajinikanth அவர்கள் வந்து modi அவர்களுடைய அஜெண்டாவை ஃபாலோ பண்றாங்க, மனுஸ்மிருதி எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, அதோட தாக்கம் தான் இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல டிஜிட்டலா இருக்கிறதையுமே வந்து கேள்விப்படுத்துறாங்க. இப்போ மொபைல் போன்ஸ் யூஸ் பண்றதுனால இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னு கூட நமக்கு தெரியறது இல்ல. ஒரு நேரடியா ஒரு பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஒரு பேக்வேர்டா போறதுக்கான ஒரு வழிவகையா இது?
Technology is a double edged sword. ஒரே ஒரு விஷயம், அதை தெளிவா நீங்க எப்ப எப்போ விஞ்ஞானம் வளர்ச்சி அடைகிறதோ அதை நாம எப்படி பயன்படுத்துறோமோ அதை பொறுத்துதான் அது நன்மைகளும் தீமைகளும் அமையும். இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் செல்போன் எந்த அளவுக்கு வந்து உபயோகமா இருக்குன்னா உள்ளங்கையில உலக செய்திகள் உங்களுக்கு வந்து கிடைச்சிருது. ஆனா அதே செல்போன்குள்ளதான் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மூலமா இந்த சங்கி கூட்டம் ஃபேக் நியூஸையும் பொய் செய்திகளையும் பரப்புறாங்க. அப்போ அதை பிரித்து பார்க்கக்கூடிய தெளிவு அந்த பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இருக்கணும். அப்போ ஒரு டெக்னாலஜியை நீங்க வேண்டாம்னு சொல்லிட முடியாது. கால சூழலுக்கு ஏற்ப வந்து டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளோட லிவிங் ஸ்டைல் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த காலத்துல ஃபேனே இல்லாம படுத்துக்கிட்டாங்க, வெறும் விசிறிய வச்சு விசிறிட்டாங்க. இன்னைக்கு இருக்க முடியுமா உங்களால? இன்னைக்கு இது இங்க கொளுத்துற வெயில்ல வந்து ஒரு ஃபேனோ ஏசியோ இல்லாம உங்களால இருக்க முடியுதா? அப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே மாறுது. அப்படி விஞ்ஞான வளர்ச்சி அடையும் பொழுது வரக்கூடிய கருவிகளை நம்ம பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். அதை எவ்வளவு தெளிவா பயன்படுத்துறோம் அப்படிங்கிற தெளிவு நமக்கு வேணும், பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு வேணும், மிஷினுக்கு தெரியாது. அதனால்தான் வந்து நீங்க எவ்வளவுதான் ரோபோட்ஸோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஹியூமன் பிரெயின் is சுப்ரீம்னு நாம ஏன் சொல்றோம்? ஏன்னா சிந்திக்கக்கூடிய அந்த திறன் நமக்கு இருக்கு. கார்ல் மார்க்ஸ் இறந்த பொழுது அவருடைய நண்பர் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் வந்து இரங்கல் செய்தி பதிவு பண்றாராம். அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த ஆண்டில் இந்த தினத்தில் இந்த நேரத்தில் எனது நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி விட்டான் அப்படின்னு சொன்னார். இறந்து போயிட்டாருன்னு சொல்றேன், சிந்திப்பதை நிறுத்தி விட்டான் அப்படின்னு சொன்னாரு. சிந்திப்பதை என்னைக்கு நிறுத்துறோமோ அன்னைக்கே நம்ம செத்த பணத்துக்கு சமம் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. அப்போ நாம சிந்திக்கணும், எது நமக்கு நல்லது எது நமக்கு கெட்டது.
ஓகே.
இந்த மாதிரி பல கலாச்சாரத்தை காப்பாத்துறோம், வாங்க ஒன்று கூடி வேத மதத்தை காப்பாத்துவோம், sanathana த்தை காப்பாத்துவோம் அப்படின்னு பல டிசைன்ல பல விதமான கொண்டைகளோட வந்து பல பேர் பேசுவாங்க, டிசைன் டிசைனா பேசுவாங்க. அவங்க பேசுவாங்க, அவங்களுடைய கருவிகளை விட்டு பேச விடுவாங்க. பயன்படுத்தக்கூடிய உள்வாங்கக்கூடிய நாம தானே யோசிக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு ஒவ்வுமா ஒவ்வாததா அப்படிங்கறது நம்ம தானே யோசிக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனமான மனிதர்களை சக மனிதர்களாக மதிக்காத ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பாரம்பரியத்தை காப்பாத்தணும்னு ஒரு கூட்டம் களத்துல இறங்குதுன்னா அதற்கு ஆதரவாக எப்படி நாம பேச முடியும்? அதை எதிர்த்து கேள்விகள் தானே நம்ம கேட்போம்.
இப்போ latha rajinikanth அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி பாரத சேவா அப்படின்றத நடத்துறாங்க, அதுக்கான ஒரு லான்ச்சிங்காக இந்த பெரிய பிரஸ் மீட் பேசியிருக்காங்க, இதெல்லாம் ஓகே. இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் அப்படின்னு சொல்லி மக்களால கொண்டாடப்படுறவரும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. மக்கள் கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த மாதிரியான பிரபலங்கள் வந்து பயன்படுத்தப்படுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
பயன்படுத்துறாங்கம்மா. பட் சூப்பர் ஸ்டார் பேசுறதெல்லாம் எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாங்க இப்பெல்லாம். 74 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. ஓகே,
ஆனா எடுத்துக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா மேம்?
இல்லைங்க, அவருக்கு ஒரு பப்ளிக் அப்பீல் இருக்கு, எல்லாருக்குமே அவர் பிடிக்கும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the fact அவருடைய ஐடியாலஜி வேறையாக இருக்கலாம், அவர் வந்து ரைட் விங் ஐடியாலஜியை பின்பற்றக்கூடியவராக இருக்கலாம், ஆன்மீக அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு காலத்துல பேசினவராக இருக்கலாம். rajinikanth தை எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு நடிகராக நாம நேசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தீவிரமாக தமிழ் மண்ணுக்கு எதிரான கருத்துக்களை பேசும்போது rajinikanth அவர்களை விமர்சனமும் செய்கிறோம். அதுக்காக rajinikanth தை நாம வெறுக்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. அவர் மீது ஒரு நடிகராக மிகப்பெரிய ஒரு அபிமானம் அவர் மீது என்னைக்குமே உண்டு. கஷ்டப்பட்டு அவர் சாதிச்சிருக்கிறாரு. rajinikanth கிட்ட போய் நம்ம சொல்லலாமா, கண்டக்டரா இருக்கிறவங்க கண்டக்டரா தான் இருந்திருக்கணும், நடிகர் ஆயிருக்க கூடாது, அதுதானே உங்க தொழில், அதையே நீங்க செஞ்சிருக்கலாமே, உங்க அடுத்த தலைமுறையும் கண்டக்டராவே இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்லலாமா? அது எந்த அளவுக்கு மடத்தனமா இருக்குமோ அதே அளவுக்கு மடத்தனமா இருக்கு இவங்க பேசுறது. ஒரு நடிகராக rajinikanth மீது எப்பவுமே மதிப்பு உண்டு.
இப்போ ஒரு ஐடியாலஜி
அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏற்கக்கூடிய கருத்துக்களா இருந்தா கரெக்ட். இன்னைக்கு அவர் சொன்ன விஷயத்துல ஒரு விஷயம் நம்ம ஏத்துக்கலாம். இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப வெஸ்டர்னைஸ்ட் ஆயிடுறாங்க, கண்மூடித்தனமாக வெஸ்டர்ன் கான்செப்ட்ஸ வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாரு. அதற்கு வந்து அவங்களுடைய வயசு காரணம், ஒரு இம்ப்ரெஷனபிள் ஏஜ். இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருக்கு. இன்னைக்கு வந்து ரியல் வேர்ல்டை விட வர்ச்சுவல் வேர்ல்டுல தான் வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை, ஒரு அக்செப்டன்ஸை தேடக்கூடிய ஒரு அடுத்த தலைமுறையை வந்து நாம பாத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஆபத்தானது. இதை பத்தி தொடர்ந்து நாம பேசணும், விமர்சனம் பண்றோம். அந்த வகையில் rajinikanthோட விமர்சனத்தை நாம ஏத்துக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இங்க இருக்கிறவங்க வெஸ்டர்ன் கல்ச்சரை ஃபாலோ பண்றாங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்கிறவங்க நிம்மதியை தேடி நம்ம நாட்டுக்கு வராங்க, நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அமைதி, நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட பாக்குற பார்வையில இருக்குமா? அரை வயிற்று கஞ்சி நாள் பூரா உழைச்சிட்டு அரை வயிற்று கஞ்சி சாப்பிட்டுட்டு நிம்மதியா கட்டாந்தரையில படுத்து தூங்குறவனும் இருக்கான். எல்லா வசதிகளும் இருந்து மாட மாளிகையிலையும் இருந்து பட்டு மெத்தையில படுத்தும் தூக்கம் வராம தான் இவர் இமயமலைக்கு போறாரு. அப்போ நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கறது ஒவ்வொருத்தர் பார்க்கக்கூடிய பார்வையில் இருக்கு. உங்களுடைய கான்செப்ட் ஆஃப் நிம்மதி வேற, என்னுடைய கான்செப்ட் ஆஃப் நிம்மதி வேற.
ஐடியாலஜிஸ வந்து மக்கள்
ஒரு 4 பேருக்கு நான் உதவி செஞ்சேன், என்னால ஒரு 4 பேர் சிரிச்சாங்கன்னா அதுவே எனக்கு பெரிய நிம்மதி. அதற்கு நான் இமயமலையில போய் தவம் இருந்து அந்த நிம்மதியை தரணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய தாட் பிலீஃப். அவருடைய தாட் ஆஃப் நிம்மதி, அவருடைய டெபினிஷன் ஆஃப் நிம்மதி வேறையா இருக்கலாம்.
இப்போ ஐடியாலஜிஸ் வந்து இந்த மாதிரியான நடிகர்கள் வந்து மக்கள் மத்தியில அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஐடியாலஜியை டப்புன்னு வந்து மக்கள் மத்தியில பேசி அதை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும். அதை வந்து இப்போ கூட சமீபத்துல ஒரு நடிகர் வந்து தன்னுடைய சிறுநீரே நம்மளே வந்து குடிச்சுக்கிறது மூலமா நம்மளுடைய காயங்கள்லாம் ஆறும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய இன்னசென்ட் பீப்புள்ஸும் இருக்கிறாங்க, அது தெரிஞ்சு அதை வந்து விமர்சிக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பப்ளிக் போரம்ல ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகர்கள் அவங்களுடைய ஐடியாலஜிஸ இப்படி வந்து திணிக்கிறது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது மேம்? இது எப்படி இதுக்கான ஒரு தீர்வுன்னா என்னன்னு சொல்றீங்க?
அவங்க சோசியல் மீடியால அவங்களுக்கு ஒரு பிரசன்ஸ் இருக்கு. இவங்க பேசுனா நம்ம கருத்தியல கொண்டு போய் பாமர மக்கள் கிட்ட எளிதில் சேர்த்துடலாம் அப்படின்னு வலதுசாரி கூட்டம் நம்புது. அதனால இவங்களை பயன்படுத்துறாங்க. பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் அந்த பிரித்து பார்க்கக்கூடிய தெளிவு வேணும். இதைத்தான் வந்து திராவிடமும் சொல்லுது, அம்பேத்கரியமும் அதைத்தான் சொல்லுது. யார் எதை சொன்னாலும் நீ நம்பிராத, நானே சொன்னாலும் நம்பிராத, அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்து தெரிஞ்சு தெளிவடைஞ்சு அதை ஏத்துக்கோ அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னாரு. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னாரு. கொஞ்சமாவது சுயமானம் தன்மானம் இதெல்லாம் இருந்து குறைந்தபட்ச அறிவியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கக்கூடிய மனிதன் இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்படியே ஏத்துக்க மாட்டாங்க. யார் ஏத்துப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரம்பரியம், கலாச்சாரம், வம்சாவழியா இதைத்தான் நாம செஞ்சுட்டு இருக்கோம், பெரியவா சொன்னதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம சிந்திக்கக்கூட திறனை சிதைச்சிட்டு ஒரு சமூகத்தை உருவாக்குறாங்கல்ல, அந்த சமூகம் இவர்கள் சொல்றதெல்லாம் எளிதில் நம்பும். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்களை பின்பற்றக்கூடிய பகுத்தறிவில் நம்பிக்கை கூடி இருக்கக்கூடிய ஒரு சயின்டிபிக் டெம்பரை எல்லா விஷயத்திலையும் பகுத்தறிவை பகுப்பாய்ந்து நாம் ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இதை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழர்கள் அந்த விஷயத்துல தெளிவா தான் இருக்கிறாங்க. ஏன்னா அரசியலையும் ஆன்மீகம் அவன் என்னைக்குமே மிக்ஸ் பண்ணதில்லை.
Okay.
ஒரு பக்கம் ஸ்ரீரங்கத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து பெரியாருக்கு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு நேரா வாக்குச்சாவடிக்கு போய் திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அப்ப தமிழ்நாடு இந்த விஷயத்துல தெளிவா இருக்கு அப்படிங்கறதான் நாம பாக்குறேன். அதனாலதான் latha rajinikanth சொல்றாங்க, தமிழ்நாடு நான் பிறந்த பூமி, இங்கேதான் என்னுடைய களப்பணியை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மத்த மாநிலங்கள்ல அவங்களுக்கு ரொம்ப ஈஸி, அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை வந்து ஈஸியா கன்வின்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மத அரசியலை, ஒரு வெறுப்பு அரசியலை விதைச்சு வச்சுட்டாங்க. தமிழ்நாடு சமூக நீதி மண், இங்க அவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயங்களை வந்து கொண்டு சேர்க்க முடியாது. நேரடியாக விஸ்வகர்மா திட்டம் மூலமாகவும் இவர்களுடைய அரசியல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமா கொண்டு போய் சேர்க்க முடியாததை latha rajinikanth, rajinikanth போன்ற பிரபலங்கள் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மறைமுக அட்டெம்ப்ட் பண்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்?
Okay ma'am, Latha Rajinikanth அவர்களுடைய பிரஸ் மீட், அது மட்டும் இல்லாம இன்றைய அரசியல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.